அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் Azhaguraja தேவைங்கிறது.
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு ஆச்சு ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்.
யார் அந்த குழந்தை? எத்தனை மாசம்?
ஜஸ்ட் எழுநூத்தி இருபது மாசம்.
ஏய், அப்படின்னா அது அறுபது வயசு கழுவிடா.
அதேதான், அது இதுதான்.
இததான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
இவன் சரியா வர மாட்டான்.
வருது.
இல்ல அதுதான் சொல்றேன். அப்போ எனக்கு அந்த டைம் நான் எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு சப்போஸ் அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு குழந்தையே உள்ள ஓடி வந்திருந்தது.
வீட்டு வாசல்ல இருக்கிற புங்க மரத்தையும் வேப்ப மரத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு கேவலம் அழகுக்காக ரோஜா செடி வளர்க்குற சமூகம் தான் இது.
இப்படி பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா. இப்ப நீங்க சொல்ல வரீங்கன்னா, எப்பா அந்த குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது.
இந்த அளவுக்கு தான் மனுஷ பதர்களோட பேச்ச நிப்பாட்டி ஐநூறு வருஷம் ஆச்சு. என்ன ஏமல வம்பு கிளிக்கிய? இல்ல பறவை பண்ணி இதோட தான் நான் பேசுறது.
கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது.
இல்ல, நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely
பாத்தியா என்ன கொடுமை சரவணன்.
I completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணு.
சொல்லட்டுமா? இது அரை இப்போ காலே காலையா இப்போ
உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க தோழன்.